உங்ககிட்ட திறமைக்கு பஞ்சமே கிடையாதுங்க. அதிக திறமைசாலி. ஆனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நல்ல ஒரு இனிமையான தென்றல் காற்று வீச. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமைக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். இன்றைய தினம் நமது வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எதை எதை செய்தால் இன்னும் அதிகமான நல்ல நன்மைகளை நாம் பெற முடியும், எதை எதை செய்யாமல் தவிர்த்தால் சில சங்கடங்களையும் நாம் தவிர்க்க முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காம நம்மோடு இணைந்திருங்கள். இன்றைய தினம் பிறந்த நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை, உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சுபதினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்தனம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க. இது திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ராசியில சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. இது ஒரு யோகமான அமைப்புங்க. மேலும் அவர் குருவின் பார்வையை பெறுகிறார். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசி அதிபதியான சந்திர பகவானும் குரு குரு பார்வையை பெறுகிறார். இது இரண்டுமே வந்து மிக மிக மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மாற்றித்தரும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மகிழ்ச்சியான வெற்றிகரமான சூழ்நிலையில் நிலவக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்னைக்கு ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான நல்ல ஒரு பார்வை இன்றைய தினம் செலுத்துவீர்கள். இந்த தினம் ஒளிமயமான உங்களது எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு அடித்தளம் அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திறமைக்கு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பஞ்சமே இல்லாத ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. உங்களுக்கு திறமை கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை தான். உங்க மேல இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை தான் ரொம்ப குறைவா இருக்கு. எனவே நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய உண்மையான திறமையை நீங்கள் வெளிக்கொணர தன்னம்பிக்கையுடன் உழையுங்கள். நல்ல நன்மைகள், சிறப்பான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய நாளின் பிற்பகுதியில இன்னைக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வகையில் உங்களுக்கு பண வரவுகள் கண்டிப்பாக இருக்கு. உங்களுக்கு இயற்கையிலேயே நகைச்சுவை உணர்வு அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களது அறிவும் நகைச்சுவை உணர்வும் மற்றவர்களை உங்களை நோக்கி ஒரு ஈ மொய்க்கிற மாதிரி மொய்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இந்த தினம் கவரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு ஈர்ப்பு இன்னைக்கு மற்றவங்க கிட்ட நீங்க ஏற்படுத்திக்குவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதல் வாழ்க்கையானது நல்ல ஒரு தென்றலான இதமான சூரிய ஒளி மூலமாக மனதிற்கு எப்படி வந்து ஒரு மகிழ்ச்சி வருமோ அது போன்ற ஒரு நல்ல சூழ்நிலையா இன்னைக்கு அமையுங்க. நல்ல ஒரு ரொமான்டிக் உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ரொமான்டிக் உணர்வு காத்திருக்குங்க.
இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு கண்டிப்பாக மற்றவர்கள் வே- பாராட்டு பெறதுக்கான சில வாய்ப்புகள் அமைஞ்சுவிடும். எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் அனுமதிக்காம உங்களுக்கான வேலைகளுடைய ரிசல்ட்டை உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்க பார்த்துக்கிறது, கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அப்படி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். இன்றைய தினம் உங்கள் மூலமாக மற்றவர்கள் உங்களது பெயரை எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் கவனமாக கையாள வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் குடும்பத்துல கலகலப்பான நல்ல சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது எல்லா வகைகளிலும் மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய வகையில் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு சுச்சுவேஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னைக்கு அலுவலக பணிகளை உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களது வேலையிலும் அது பிரதிபலிக்குங்க. வியாபாரத்திலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். லாபங்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரம் வளர்ச்சியை நோக்கி செலுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல யோசனைகளும் இன்னைக்கு கண்டிப்பா இருக்கு. குறிப்பா வியாபாரத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. உங்களது குழந்தைகளால ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்துட்டு இருந்தது அப்படின்னா அதை இன்னைக்கு நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையுதுங்க. இன்றைய தினம் அத்தியாவசியமான வேலையை நீங்கள் தவற விடாம பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் ஓய்வு நேரத்துல சில புதுசா சில வேலைகள் நீங்கள் செய்ய நினைப்பீங்க. ஆனா அந்த ஓய்வு நேரத்துல அந்த வேலைகளை நீங்கள் செய்யறது மூலமாக சில அத்தியாவசியமான வேலைகளை தவற விடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப அவசியங்க. வேலைகளை இன்னைக்கு பிளான் பண்ணி பண்ணுங்க. நல்ல நன்மைகள் காத்திருக்கு. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மிகச்சிறந்த ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக, இல்வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். பெரிய மனிதர்கள் சில பேர் வந்து இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை இன்றைய தினம் ஒரு ஆனந்தத்தை தருவக்கூடிய வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை மாற்றி தருங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க நமது வீடியோக்கு. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நமது வீடியோவை நீங்க வந்து லைக் பட்டனை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு மோட்டிவேஷன் அமையும். ஏற்கனவே பேர் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் இப்போ தெரிவிச்சே ஆகணும். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் கலர். அதிலும் டார்க் மஞ்சளாக இருந்தால் இன்னும் நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்குங்க. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு நீங்க என்ன பிளான் பண்ணியிருக்கீங்களோ அந்த பிளான் படி உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் இருக்கு. நல்ல சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. நல்ல வெற்றி செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். சில பயணங்கள் மூலமாக மனசுல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால பயணங்களை தவிர்க்காமல் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அப்படிதான் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் உண்டு. வெற்றி செய்திகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கும் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் ஒற்றுமையா உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் கூட நீங்க இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க.
ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட்டு நல்ல ஒரு டேஸ்ட்ஃபுல்லான ஃபுட் இன்னைக்கு நீங்க சாப்பிட்றதுனால அதன் மூலமாக ஆனந்தமா இன்னைக்கு இருப்பீங்க. இன்னைக்கு விளையாட்டு சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் இருக்குங்க. எனவே ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு இன்னைக்கு ஒரு உகந்த நாளாக, மகிழ்ச்சி தரும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு தினம் வியாபாரிகளுக்கும் நல்ல லாபங்கள் நிறைந்த நாளாக அமையும். உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு காணப்படுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும் தான் நினைக்கிறேன். ஆனால் லைக் பட்டன் தட்டுறவங்க என்னைக்கு தான் ரொம்ப குறைவாக இருக்குங்க. நான் இந்த வீடியோவுக்கு நமக்கு கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் லைக்ஸாவது வரணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ உண்மையிலே பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். புதிய வீடியோக்களை நம்ம இப்போ முன்கூட்டி அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு நாளுக்கு முன்னாடிவே நமது ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக அது வந்துகிட்டே இருக்கிறதுக்கு நீங்கள் இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பூஸ்டப்பாக அமையுங்க. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். மீண்டும் நாளை தின ராசிபலன்கள், நாளை தின செவ்வாய்க்கிழமை ராசிபலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.